om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உனக்கு பிடிச்ச மஞ்சளையும் குங்குமத்தையும் இப்போது உன் அப்பன் murugan உன் கண்களில் காட்டியிருக்கேன்னா எதுக்காகன்னு உனக்கு புரிகிறதா? நீ எதை மனசில் யோசிச்சியோ, எந்த விஷயத்தை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கியோ, அதை உனக்கு நல்லபடியாக நடத்தித்தர போறேன்றத சூட்சுமமாக உணர்த்துவதற்காக தான். இனிமே உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ஒவ்வொன்றாக உனக்கான நல்லதையெல்லாம் நான் நடத்தி தரப்போகிறேன். இன்னைக்கு உன் கையில் பணம் இல்லைனாலும், வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லைனாலும் கூட கூடிய சீக்கிரம் இது அனைத்தையுமே சிறப்பாக உன் கைகளில் நானே வந்து ஒப்படைப்பேன். இந்த முருகனின் வேலும் மயிலும் உனக்கு துணையாக இருந்து உன் மனசில் நீ நினச்ச மங்களகரமான எல்லா விஷயங்களையும் வெற்றிகரமாக நடத்தி கொடுக்க போதுன்றதை சொல்வதற்காக தான் மஞ்சள் குங்குமத்தை உனக்காக கொண்டு வந்தேன் என் செல்வமே. இனிமே உன் வாழ்க்கையில மிகப்பெரிய நன்மையான நல்ல விஷயங்கள் நடக்கும். இதற்கு முற்பிறவிகளில் நீ செய்த பாவங்களும் தீவினைகளும் உன்னை விட்டு விலகி உனக்கான நல்லது நடக்க போகுது. புது புது விஷயங்களை நீ கற்றுக்கொள்ளும் வாய்ப்பை நான் உனக்கு கொடுக்க போறேன். நீ எந்த காரியத்தை செஞ்சாலும் அதை சிறப்பாக சரியாக செய்ய பழகு. இனி வரும் காலங்களில் உனக்கு வெற்றியே கிடைக்கும்படியும் மகிழ்ச்சி உண்டாகும்படியும் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் உன் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்து. ஆரோக்கியத்தை நீ முன்னுரிமையாக வச்சுக்கிட்டு எந்த விஷயத்தை செய்தாலும் அது கண்டிப்பாக உனக்கான வெற்றியை கொடுக்கும். பல ஆயிரம் கணக்கான லட்சக்கணக்கான சொத்து சுகத்தை வச்சிருக்கவங்க கூட உடல் ஆரோக்கியமாக இல்லாமல் இருந்தாங்கன்னா அவங்களால அதை சந்தோஷமாக அனுபவிக்கவும் முடியாது, மன மகிழ்ச்சியும் அவர்களுக்கு இருக்காது. அதனால தான் முதல்ல உன் வாழ்க்கையில் எல்லாத்தையும் நீ சந்தோஷமாக அனுபவிக்கணும்னா உடம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கோன்னு சொல்கிறேன். உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் உனக்கு கொடுப்பதற்கு உன் அப்பன் murugan இருக்கும்போது நீ எப்போதும் உற்சாகமாக இருக்கணும் என் செல்வமே. உனக்கான உற்சாகத்தையும் தெம்பையும் ஆற்றலையும் கொடுக்க உன் அப்பன் murugan இருக்கேன். இப்போது உனக்கு கஷ்டமாக இருக்கும் அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுக்கிறேன். இப்போது இருளாக இருக்கும் உன் வாழ்க்கையில உனக்கான வெளிச்சத்தை நான் வரவழைப்பேன். உன் மனநிலையை மாற்றி உனக்கான மகிழ்ச்சியை கொடுத்து உன்னை வெற்றியடைய செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இனிமே எல்லா விஷயமும் உனக்கான நல்ல விஷயமாக இருக்கும். உன் வாழ்க்கையின் துணையாக நான் இருந்து உனக்கான நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரப்போறேன். நீ நல்ல வாழ்க்கையை வாழும்போது பல பேர் உன்னை பார்த்து பொறாமப்படுவாங்க. ஆனால் அதுவே நீ கொஞ்சம் கஷ்டப்படுறன்னு தெரிஞ்சிச்சுன்னா, உன் வாழ்க்கையில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, சிக்கல் இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா, கெட்ட மனிதர்களும் அந்த பொறாமை கொள்பவர்களும் தானாகவே உன்னை விட்டு விலகி போயிடுவாங்க.
உன்னை குறை சொல்றதுக்கு முன்னாடி வர்ற இந்த மனிதர்கள் உன்னை நல்லா வாழ்த்துறதுக்கும் பாராட்டுறதுக்கும் ஒரு அடி கூட முன்னாடி எடுத்து வச்சு வரமாட்டாங்கன்றதை புரிஞ்சுக்கோ. யார் எப்படி இருந்தாலும் உன்னை பாராட்டினாலும் போற்றினாலும் தூற்றினாலும் எதையும் நீ கண்டுகொள்ளாதே. நீ எப்போதும் நேர்மையை பின்பற்றக்கூடிய உண்மையாய் வாழக்கூடிய பிள்ளையாக இரு. நீ நேர்மையாக வாழ்றதால நியாயமாக பேசுறதால உனக்கு நிறைய நண்பர்கள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அந்த நல்ல குணம்தான் உன்னை சுற்றி உண்மையான நல்ல நபர்களை உன்னை நோக்கி வரவழைக்கும். இன்னைக்கு உன்னை பல பேர் புரிஞ்சுக்காம இருந்தாலும் கூடிய சீக்கிரம் உன்னை புரிஞ்சுக்கிட்ட நல்ல மனிதர்கள் உன் வாழ்க்கையில உன்னை தேடி வருவாங்க. இனிமே உன் வாழ்க்கை புத்துணர்ச்சி நிறைந்ததாகவும் புது ஒளியோடு மலர்ந்ததாகவும் இருக்கும்படி இந்த அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். நீ விரும்பிய அனைத்தும் விரைவில் உன் கைகளில் வந்து சேரும். உன் வாழ்க்கை இனிமையோடு செழிக்கும்படியும் நீ சந்தோஷமா வாழும்படியும் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். நீ பொறுமையோட நம்பிக்கையோட உன் முயற்சிகளை மட்டும் தொடர்ந்து செஞ்சாலே கண்டிப்பாக வெற்றி உன்னை தேடி வரும் என் செல்வமே. உன்னை வஞ்சித்தவர்கள் முன்பாக நீ உயர்ந்து நிற்பாய். உன் மனசுல அமைதி நிலைச்சு நிற்கும். ஓ முருகான்னு என் நாமத்தை சொல்லும்போது உனக்கான வழிகள் தெளிவாக மாறும். உன் ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உனக்கான வெற்றிகளை நான் கொடுப்பேன். யாரோ செய்த தவறுக்கு நீதான் பொறுப்புன்னு சொல்லி உன்னை குறை சொல்பவர்களையும் குற்றம் சாட்டுபவர்களையும் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. நீ எதை பற்றியும் யாரை பற்றியும் நினச்சி கவலைப்பட வேணாம். உன்னை அழ வைத்தவர்களையும் உன்னை கவலைப்பட வச்சு வேடிக்கை பார்த்தவங்களையும் நான் அமைதியாக விட்டு வைக்க மாட்டேன். என் நாமத்தை தொடர்ந்து சொல்லும் என் செல்லப்பிள்ளையான உன் வாழ்க்கையில அனைத்தையும் சிறப்பாக நான் ஆக்கி கொடுப்பேன். நீ எப்போதும் மனசுல உறுதியோட இருந்தீனா உன் வாழ்க்கையில நிச்சயம் நீதி நிலை பெற்றதாக இருக்கும். இப்போது உன் வாழ்க்கையில தடைப்பற்ற முன்னேற்றங்கள் தானாக வந்து சேரும். நீ சந்திக்கும் சோதனைகளை உனக்கான வலிமையையும் துணிச்சலையும் கொடுக்க போகுது. நீ எப்போதும் மகிழ்ச்சியோட மனநிறைவோட இருக்கும்படி இந்த திருச்செந்தூர் murugan அருள் செய்ய போறேன். உன் உள்ளம் எப்போதும் ஆனந்தத்தில் மலர்ந்து நிற்கட்டும். உன் முன்னேற்றத்தை இனி யாராலும் தடுக்க முடியாது. இந்த murugan நான் உன் பக்கமாக இருந்து உன் கனவுகள் அனைத்தையும் நிறைவேற்றி உன்னை முன்னேற்றச் செய்வேன். உன் வாழ்க்கைங்கிறது நீ பயப்படுற அளவுக்கு ஒன்றும் அவ்வளவு மோசமா இல்லை. இப்போது நீ நினச்சிக்கிட்டு இருக்கியே இந்த கஷ்டங்கள் கவலைகள், இது எல்லாத்தையும் என் பரிபூரண அருளால் நான் சரி செய்வேன். கூடிய சீக்கிரம் உன் நிலைமை மாறி நீ நிம்மதியாக வாழுவாய் என் செல்வமே.
இப்போது நீ அனுபவிக்கிற துன்பம் எல்லாமே தற்காலிகமானதுதான்றதை புரிஞ்சுக்கோ. உன் மனசை நீ உறுதியாக வைத்து கொள்ளும் போது என் அருளால் நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய். எல்லா சவாலையும் தாண்டி உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் முயற்சி கண்டிப்பாக உன்னை உயர்த்தும். உன் வாழ்க்கையில வெற்றி நிச்சயம் உண்டாகும். கூடிய சீக்கிரம் உன் வீட்டு கதவை அதிர்ஷ்டம் வந்து தட்டி உனக்கான நிலையான வருமானத்தையும் உனக்கான மாபெரும் வெற்றியையும் கொடுக்க போகுது. நான் உனக்கு கொடுக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன வாய்ப்புகளையும் சரியாக பயன்படுத்திக்கிட்டு அதன் மூலமாக வாழ்க்கையில முன்னேற தயாராகு. நீ தயங்காமல் துணிந்து செயல்பட்டால் என் அருள் உன் கூட இருந்து உனக்கான வெற்றியை தரும். உனக்கான நல்ல பாதையை காட்டுவதற்கும் உனக்கு வழிகாட்டியாகவும் வழித்துணையாகவும் உன் அப்பன் murugan இருக்கும்போது இனி எதற்காகவும் நீ கவலைப்பட வேணாம். உன் வாழ்க்கையில வளமும் மகிழ்ச்சியும் விரைவில் பெருகும்படி நான் செய்கிறேன். இப்போது நீ அனுபவிக்கும் ஏமாற்றங்களையும் கஷ்டங்களையும் போக்கி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தரேன். நீ எதிர்பார்க்கும் எல்லா விஷயங்களையும் சந்தோஷமாக உனக்கு வெற்றிகரமாக நான் முடிச்சு தர்றேன். நீ பெற்றது எதுவாக இருந்தாலும் அதை குறைவாக நினைக்காம என் அப்பன் murugan எனக்கு கொடுத்தது எல்லாமே நிறைவானதாகவே இருக்கும்னு நம்பிக்கையோட ஏற்றுக்கொள்ள பழகு. உன் குறைகளை எல்லாம் நிவர்த்தி செஞ்சு நிறைவான நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை நான் உனக்கு கொடுக்கிறேன். நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் இனி வீண் போகாது. நீ செய்கிற ஒவ்வொரு செயலையும் நான் உனக்கு சிறப்பானதாக வெற்றிகரமானதாக ஆக்கி கொடுப்பேன். நீ செய்கிற ஒவ்வொரு முயற்சிகளும் உனக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்க போகுது. இருண்டு போய் கஷ்டத்தை கொடுத்த உன்னுடைய கடந்த கால வாழ்க்கை சரியாகி இப்போது நீ நிம்மதியாக இருள் நீங்கிய வெளிச்சமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போற. உனக்கு இருக்கும் துன்பங்கள் அனைத்தையும் துரத்தி அடிச்சு உனக்கு அமைதியையும் சந்தோஷத்தையும் நான் தரப்போறேன். நீ நம்பிக்கையோட ஒரு சின்ன முயற்சியை செஞ்சாலும் அதற்கான பலனை மிக பெருசாக நான் உன் வாழ்க்கையில கொடுப்பேன். இப்போது உன் வாழ்க்கை இருப்பதை விட மிக பெரிதாக நீ மாற்றங்களை சந்திப்பாய். உன் வாழ்க்கையும் உன்னுடைய மனசும் இலகுவாகவும் பிரகாசமாகவும் மாறப்போகுது. கூடிய சீக்கிரம் உனக்கான முன்னேற்றம் உன்னை நோக்கி வந்து சேரும். நீ இழந்ததை பற்றியே யோசிக்காம இருப்பதை மிக பெருசாக நினச்சி வாழ்க்கையை வாழ பழகு. உனக்கு தடையாக இருக்கும் அத்தனையையும் சரி செஞ்சு உனக்கான முன்னேற்றத்தை நான் கொடுத்துருவேன். வாழ்க்கையில இப்போது உன்னை சூழ்ந்திருக்கும் நிராகரிப்புகளை எல்லாம் சரி செஞ்சு உன்னை வாழ்த்தி உயர்த்தி உனக்கான வெற்றியை கொடுக்க போறேன். என்னுடைய கரங்களால் உன்னை ஆசீர்வதிக்க உன் அப்பன் murugan தயாராக இருக்கும்போது நீ எதற்காக யோசிக்கிறாய், வருந்துகிறாய்? ஒவ்வொரு சவாலிலும் நிச்சயமாக நீ ஜெயிப்பாய். இந்த murugan நானே உன்னை பராமரித்து உன்னை பாதுகாத்து உனக்கான வெற்றிகளையும் உன் கைகளில் கொடுக்க போறேன். உனக்கு கிடைச்ச அனுபவங்களை எல்லாம் உன்னை பலமாக மாற்றுவதற்காக தான் கொடுக்கிறேன்றதை புரிஞ்சு.